ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. நம்ம வீட்டுக்காக ஒவ்வொரு பொருள் வாங்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டு ஒரு ஃப்ரிட்ஜு தான் வாங்க போகிறோம். அந்த ஃப்ரிட்ஜு எப்படிலாம் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டு, இந்த அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தா, நீங்கள் என்ன அமௌண்ட்டில் ஃப்ரிட்ஜ் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்.
இங்கே தான் வைக்கணும். ஆனால் சரி, அங்கே வச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் வேணா திறந்து வச்சுக்கலாம்.
சிசர் கொடுங்க.
இந்த ஒரு நிமிஷம்.
நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜை ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள் வேணும்னா.
ஷாக் அடிக்குங்க.
சாக்கு அடிக்குங்க. ஃபஸ்ட்டு அடிக்குங்க, அதுக்கப்புறம் அடிக்காது, அவ்வளோதான். அந்த தர்மக்கோல்லாம் எடுக்கணுமில்ல.
ஓகே ஓகேங்க.
இதுக்காக
பார்த்துண்ணா.
பார்த்துக்கோங்க, ஏதோ டேமேஜிங் வச்சுருக்காங்க.
இந்த ஒரு நிமிஷம். இப்போ போட்ட உடனே எவ்வளோ நேரம் கழிச்சிங்கண்ணா கூலிங் ஆகும்?
இப்படியெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோதான், ஃப்ரிட்ஜ் ஏதாவது ஆயிருங்க. போடக்கூடாதுங்க.
அப்புறம் எப்படிங்கண்ணா போகணும்?
12 மணி நேரம் ஆகும். உங்களுக்கு டெமோ வருவாங்க இன்ஸ்டலேஷனுக்கு.
ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் தாங்க எல்லாமே.
Okay okay. பாருங்கண்ணா, தம்பி பிடிக்கிட்டா? பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல? அந்த இதுக்குள்ளே இருக்குது பாரு, வாரண்டி கார்டு.
அதுக்குள்ள
அந்த டப்பாக்குள்ளே கீழே.
இது தொடக்கூடாது.
ம், திறக்கக்கூடாதுல்ல, அந்த ஸ்டிக்கரை மட்டும் பிச்சுட்டு எடு, ஆன்லாம் பண்ணக்கூடாது.
எதில் உள்ள இதுலையா?
ம்,
சரி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
ஓகேவா?
ஸ்டாண்ட் வாங்கணும்.
ம், சூப்பராக இருக்கு.
என்ன,
பிடி வரேன்,
நான் கிளம்புறேன்.
சும்மா தான் சொல்லிட்டு இருந்தியா? சூப்பராக இருக்கு. ஓகே தானே மாமா? இது எல்லாமே பக்காவாக இருக்குது பாரு.
என்னம்மா நீ தம்பி எதை விட்டுட்டு இது பண்ணிட்டு அப்புறம் டம்மு டம்மு விட்டுட்டு போகிறோம்.
இல்லை இல்லை, திறக்க முடியாது, அவனுக்கு மேலே தானே இருக்குது. ஓகே ஓகே, பெருசாக இருக்குது, போதும். அது வந்து ஏன்டா விட்றா, அது சும்மா QR code scan பண்ணுறது.
போ, அதான் அள்ளி போடு.
ம், இந்த இதெல்லாம் இதுக்கு தேவைப்படாதுல்ல.
அள்ளி போடா.
சரி, அவனு கீழே விட்டுரு, கதவு பூட்டியாச்சு.
இந்த நரம்பு எடு ஃபஸ்ட்டு.
அதெல்லாம் இழுத்து கலையிறான் காலுக்குள்ள இருக்கு.
கையை அறுத்து முடியாது.
ம்
வந்து போனால் எவ்வளோ நேரம்
ம் பின்னாலாம் எர்த்து வருங்களாண்ணா?
இருங்க மேம், பார்த்து பண்ணிக்கலாம்.
ம்,
ஆமாம், ரொம்ப கம்மியாக காட்டுதுங்களே.
கம்மியாக காட்டுதுங்களா?
ஃபுல் வீட்டுக்கு ஒரே லைன் தான் இருக்குங்களா?
ஆ, ஒரே லைன் தாங்கண்ணா. அங்கேயும் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க பக்கத்தில் தான்.
ஸ்டெபிலைசர் போட்டுக்கலாமா நீங்கள்?
தெரியலைங்களே.
ஸ்டெபிலைசர் போட்டு தான் ஆகணுங்க அதுக்கு. இல்லை, நீங்கள் வந்து பாருங்க.
196 கிட்ட தான் வருதுங்களா?
ஆமாங்க.
ஸ்டெப்லைசர் இப்போ வாங்கினா எவ்வளோங்கண்ணா வரும்?
சரி மேம், பார்த்துக்கலாம்.
ம்
இந்த சைடில் சுத்தமாக இல்லைங்க.
ம் இல்லை, வேறு ப்ளக் பாயிண்டில் இது ஒரு வேளை ஒரே இதுதானுங்களா?
எல்லாம் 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 ஒரே இதுதான்.
ஆ, முன்னாடி மட்டும் கொஞ்சம் முன்னாடி கூட நிறுத்திடுங்க. இல்லை, அந்த சைடு கூட நிறுத்திடுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரி,
220 தான். 210 220க்குள்ளே வரணுங்க. 200 220க்குள்ளே வரணுங்க. அதுதான் வந்து இதுக்கான வோல்டேஜுக்கான கரெக்டாக சப்ளைண்ணா. கம்மி கீழே வருதுண்ணா இது.
சரி, நீங்கள் போட்டு கொடுத்துருவீங்களா?
ஆ ஆ போட்டு கொடுத்துருவோம்.
அவங்களே போட்டு கொடுத்துருவாங்களா?
எவ்வளோ வரும்?
1950 ரூபா வருதான்.
3 வருஷம் வாரண்டி கார்டு தரோண்ணா இதுக்கு.
சரி,
1950 வருங்க. கேட்டு கம்மி கம்மி.
கொடுக்கலாமா?
போட்டு தானே ஆகணும்.
ம், அதான் கம்மியாக வருது.
இது இந்த சைடில் வந்து 210 வரணுங்கண்ணா. இது வந்து 220 வரணுங்க.
கரண்ட் பில் அதிகமாக இருக்காது.
கரண்ட் பில் கம்மி பண்ணி தரேங்க. ஒரு அரை யூனிட் வருங்க. அரை யூனிட்டுக்குள்ளே தான் வருங்க.
பேசுங்க.
whirlpool டெமோக்கு எடுத்துடலாங்கண்ணா.
தம்பியை பிடிக்கிறியா? நான் போய் கோலம் மட்டும் போட்டு வந்துடுறேன். ஆ, கோலம் போட்டு தம்பியை மட்டும் பிடிச்சிக்கிறியா?
ம்
கோலம் போட்டு
காசு கொடுத்தாங்கண்ணா. 1900 ஃபைனாக பண்ணி தரேன்.
50 ரூபா தான் கம்மி பண்ணிருக்காங்க.
ஆமாம் அக்கா, அது ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி மேம்க்கா. வாரண்டினா கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்னு சொல்லுவாங்க.
போதுங்க
நிறைய பேர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பொருள்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோம், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். நாங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கிறதுனால சரி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜே போதும் அப்படிங்கிறதுனால சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். எங்களோட ஃபேவரட் கலர் ப்ளூலேயே நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். ஃப்ரிட்ஜு நான் ஆர்டர் போட்டு 2 நாள்லேயே எங்களுக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. ரிசீவ் ஆகும்போது அந்த அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, டெமோக்கு வந்த பின்னால் நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் டெமோக்கும் அந்த அண்ணா வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா வந்து ஓப்பன் பண்ணி காட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து வோல்டேஜ் ரொம்ப கம்மியாக கிடைக்கிது, இப்படி கிடச்சிதுன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஆன் ஆகாதுன்னு சொன்னாங்க. ஸ்டெப்லைசர் கண்டிப்பாக போட்டுக்கணும், ஸ்டெப்லைசர் போட்டால் தான் கரண்ட்டும் உங்களுக்கு கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வேறு வழியில்ல நாங்களும் போட்டுக்கிட்டோம். ஸ்டெப்லைசர் போட்டு காட்டினதுக்கு பின்னால் எங்கேயாவது ஷாக் அடிக்குமா, கரண்ட் எங்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா தம்பி வேறு இருக்கான், நாங்கள் தெளிவாக கேட்டுக்கிட்டோம்.
ஆ
இந்த மாதிரி வந்துச்சுங்களா? இல்லை பிடிஎஃப் மாதிரி
இல்லை, டேக்ஸ் இன்வாய்ஸ் மாதிரி எதுவும் வரலைங்களே.
மெயில் வந்துச்சுங்களா? மெயில் வந்துங்கக்கா.
இல்லைங்க, ஒரு நிமிஷம் விடு தம்பி.
எந்த வச்சுக்கலாம்க்கா? ஐஸ் வச்சுக்கலாம்.
ஓகேங்க
இது பால் பாக்கெட் தயிரில் வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
ஓட்டை பால் பாக்கெட் தயிர் வைக்க வேண்டாம்.
ஓகே ஓகேங்க.
ஒன்றும் ஆகாதுங்க. ஒழுங்கு கொஞ்சம் வெளியே வந்துடும், அவ்வளோதான்.
ஓகே ஓகேங்க.
ஒழுங்கு கீழே வந்து இந்த வழியாக வெளியே வந்துருங்க.
இல்லை இல்லை, பால் பாக்கெட்லாம் வாங்கிலாம் வைக்க மாட்டோம். டெய்லி போய் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
சரி, ஓகே ஓகேங்கக்கா.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இது எடுத்துக்கலாங்க்கா. வேணா இருக்கிற மாதிரி டைப் தான்க்கா.
ஓகேங்கண்ணா, சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
வாங்குறது எடுத்தீங்கன்னா வச்சுக்கலாங்க்கா.
ம்.
ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் கீழே வச்சுக்கலாங்க்கா. அந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் இது வந்து ஐ ஒரு ரெண்டு மூணு இருக்குங்கக்கா.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. ஓகேங்க.
ஐயில் ரொம்ப அதிகமான ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கீழே வச்சுக்கலாம்.
ஓ
இல்லை கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக வச்சுக்கலாங்க்கா.
ஓகேங்கண்ணா.
இதில் வந்து தண்ணி பாட்டில், வாட்டர் can மாதிரி வச்சுக்கலாம். எக் இருக்கிற இருக்கா.
ஓகேங்க.
அவ்வளோதான். எதாவது டவுட் இருக்காங்க்கா?
இல்லை இல்லை, வேறு எந்த டவுட்டும் இல்லைங்க.
கூலிங் ஆகிக்குங்க.
செக் பண்ணி
இல்லை, எவ்வளோ இப்போவே கூலிங் ஆக ஆரம்பிச்சா?
செக் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓகே ஓகே. இல்லை, இதுக்கு பின்னால் ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அது எதுவும் ஆயிடாதுங்களா?
ஐயோ,
அது ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு.
இது கீழே போட்டு உடச்சிட்டிங்கன்னா
இல்லை, அது வெளியே எடுக்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் டவுட்டு கேட்டுக்கிறேன்.
எடுத்துக்கலாம்க்கா.
இல்லை, கரண்ட்டில் ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அதனால கேட்குறேங்க.
இதுதான் தண்ணி ட்ரைன் ஆகி வெளியே வரும்போது லீக்கேஜ் ஆகாமல் இது ஸ்பாஞ்சு வந்து
ஓ ஓ, உறிஞ்சிக்கிறதுக்காக. ஓகே ஓகேங்க.
எல்லாமே எடுத்துக்கலாம்க்கா.
ஆ ஓகேங்கண்ணா.
லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் மாதிரி இருக்குங்க கீழே.
ஓகே ஓகே, உள்ள அந்த லாஸ்ட்டுங்களா?
லாக் மாதிரி இருக்கும்.
ஓகேங்க
நல்லா அந்த டோர் எடுத்து கழுவிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ மேலே அந்த ஃப்ரிட்ஜ் மேலே கவர் போடுற மாதிரி கிளாத்லேயே கவர் போட்டுக்கலாம் இல்லைங்கண்ணா?
ம். அது நார்மல் துணி போடக்கூடாதுங்க. அது கிளாத் இருக்குல்ல, ஃப்ரிட்ஜுக்குன்னு தனி கிளாத் இருக்குங்க.
ஆ, அந்த கிளாத் போட்டால் அந்த ஒயர் கூட இதாகும் இல்லைங்கண்ணா?
இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜுக்கு
ஃபுல் கவர் மாதிரி
அப்புறம் அந்த அண்ணா வந்து செக் பண்ணிவிட்டு என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து புது ட்ரெஸ் இருந்துச்சு, அதை போட்டு விட்டு கார்த்திகை தீபத்துக்காக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தீபம்லாம் ஏற்றுறோம். அப்புறம் அந்த அண்ணாவும் பில் ரெசிப்ட் எல்லாம் கொடுத்துட்டு வாரண்டி கார்டு எல்லாமே கொடுத்துட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லைங்களாண்ணா? ஸ்பாஞ்சுங்களா?
லைட்டாக ஸ்பாஞ்ச் ஹீட் ஆகி லைட்டாக மெல்ட்டான லைட்டாக
ஆமாம், சரி, நம்ம பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி வைக்க முடியுமாட்டிருக்குங்கண்ணா. லைட்டாக உள்ளே கூட தள்ளி வைக்க இந்த இடத்துல கேப் இருக்குது.
அவங்க வந்து கேப் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஒட்டி
இந்த சைடு ஒயர் எதுவும் வரலல்ல,
இந்த பக்கம் ஒட்டி வைக்கலாமா?
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
அதனால் கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சா நடக்கிறதுக்கு அவன் இடிக்கலாம் மாட்டான்.
இப்போ நம்ம கோவிலுக்கு தான் கிளம்ப போகிறோம். கார்த்திகை தீபத்துக்கு தீபம் எல்லாமே ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சுட்டு மாமாவும் வந்திருக்காங்களா, சரி கொண்டு போய் அம்மா வீட்டில் விடுறேன் அப்படின்னாங்க. நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் கோவிலுக்கு போக போகிறோம். அந்த விளாக் கூடிய சீக்கிரத்தில் வரும். அந்த விளாக் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ஸ்டே டியூன்.